விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ ஹெச்பி சிங்கிள் பேஸ், அதாவது டெக்ஸ்மோ மோட்டருக்கு ஒரு அறுநூறு அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோலார் அமைச்சு கொடுத்துருக்குறோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி நாற்பதில் எட்டு பேனல், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஷீட் மேலே நம்ம கஸ்டமரே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக்சர் ஒர்க் எல்லாமே செஞ்சு வச்சுருந்தார். அதனால் நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் இவங்க ஏரியாவிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம இதை செஞ்சு கொடுத்துருந்தோம். பக்கம் செஞ்சு இதை பார்த்துட்டு எனக்கும் செய்யணும் அப்படின்னு சொல்லி அப்போவே கேட்டுக்கிட்டார். அதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு ஸ்ட்ரக்சர் வந்து அவரே செஞ்சுருக்காரு வீட்டுக்கு. அதன் மேலே நம்ம வந்து பார்த்திங்கன்னா சோலார் பேனல் அமைச்சு கொடுத்துருக்குறோம். பாருங்கள், முந்நூற்றி நாற்பது மோனோ பேனல் வந்து பார்த்திங்கன்னா எட்டு பேனல் போட்டு சிங்கிள் பேஸ் மோட்டர் நம்ம ரன் பண்ணி கொடுத்துருக்குறோம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி ஐம்பது அடி அறநூறு அடி போர்வெல்லு நம்ம வந்து ஐநூற்றி ஐம்பது அடியில் பம்பு நிறுத்தியிருக்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணி சிங்கிள் பேஸ் டிரைவ் வச்சு நம்ம இதை ஓட்டி கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கான பாசனம் தான். இவங்க ஒரு ஏக்கரில் வந்து தென்னம்பிள்ளை வச்சுருக்காங்க. கொஞ்சம் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கோபியில் இந்த பக்கம் மேல் பக்கம் மேற்கு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வறட்சியான ஏரியா தான். பாருங்கள், ரெண்டாயிரத்தி அறநூறு ஆர்பிஎம்மில் ஓடிட்டுருக்கு மோட்டாரு. நல்ல ஸ்பீடு, நல்ல டெலிவரி. அவங்க வந்து என்னென்னா கரண்டில் வந்த அளவுக்கு எனக்கு போதும் அப்படின்னாங்க. அதை விட சூப்பராகவே நம்ம எடுத்து கொடுத்துருவோம். ஏன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எண்பது வோல்ட்டு தான் அவங்களுக்கு வந்துட்டுருக்குது. ரன்னிங்கில் வர்றது நூற்றி எண்பது வோல்ட்டு தான். நம்ம இரநூத்தி இருபது வோல்ட்டு வச்சு தண்ணியை எடுத்து கொடுத்துருக்குறோம். நல்ல ப்ரெஷர் நல்லா இருக்குது. இது போல் சிங்கிள் பேஸ் மோட்டார் உங்களுக்கும் இருக்குது அப்படின்னா தாராளமாக சோலார் அமைச்சிக்கலாம், தாராளமாக கூப்பிடுங்க.